யாத்திராகமம் முப்பத்தி நாலு ரெண்டு மூணு வசனம் என்ன சொல்றதுன்னா, மோசே மோசே கிட்ட கர்த்தர் பேசுகிறார். விடியற்காலமே ஆயத்தமாகி நீ சீனாய் மலைக்கு என்னுடைய சமூகத்திற்கு வா. இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்த வேண்டும், அவரிடத்தில் எப்படி பேச வேண்டும், அவர்கள் எப்படி நடக்க வேண்டும், உன் கணவன் உன் மனைவி உன் உன் மனைவி உன் பிள்ளைகள் எப்படி நடக்க வேண்டும், இவையெல்லாம் நான் உனக்கு கற்பலகை பலகை மேல் எழுதி நீ எழுதி அதை கை கொள்ளும்படி வான்னு சொல்லி சொல்றாப்புல. உடனே போனான். மோசே மேலே சீனாய் மலையின் மேல் இருக்கும்போது கீழே அவன் ஆட்டோமேட்டிக்கா அவன் பின்னாடி ஊழியக்காரனாக இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்கு ஆயத்த கர்த்தர் ஆயத்தப்படுத்தின அந்த யெகோசுவா கூட கீழே இருக்கிறான். மோசே எழுதுகிறான், இவன் எழுதல. மோசே கேட்கிறான், இவன் கேட்கல. ஆனால் பொறுமையோடு காத்திருக்கிறான். நம்ம ஒரு சில காரியங்களை அல்ல, கர்த்தர் பைபிளை கொடுத்த ஒவ்வொரு கட்டளைகளையும் தாய் தகப்பன் ஊழியக்காரர்கள் அதை கை கொள்ளும் போது பிள்ளைகளை கூட கண்டிப்பாக அதை கை கொள்வார்கள். தாய் சாராள் அபிரகாமை பார்த்து அபிரகாமை பார்த்து கூப்பிடுகிறாள், முகத்தை பார்த்து கூப்பிடுகிறாள், நின்று என் ஆண்டவன் ஆண்டவனே. ஆனால் தெலுங்குல எழுதியிருக்கிறது எஜமானே, எஜமானனே தெலுங்குல எழுதியிருக்கு. தமிழ்ல ஆண்டவனே. கர்த்தருக்கு அவனை ஒப்பிடுகிறார்கள். ஒரு தூதக்கு அல்லது தெய்வத்திற்கு அல்லது கர்த்தர் அதுக்கு ஒப்பிடுகிறார் ஒப்பிடுகிறாள் சாராள் அபிரகாமை. அதனால கர்த்தர் நமக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, பேரன் பேத்திக்கு அல்லது ஒரு ஊழியக்காரனுக்கு அந்த நமக்கு கர்த்தர் கொடுத்த அந்த தகப்பன் என்னும் அந்த பதவியை பாதுகாத்துக் கொள்ளும்படி ஊழியக்காரன் ஊழியக்காரி என்ப எந்த அந்த பதவியை பாதுகாத்துக் கொள்ளும்படி நம்மளை கர்த்தர் உதய காலமிலே ஆயத்தமாகி வர வேண்டும் என்று சொல்கிறார். நம்ம கர்த்தருடைய சமூகத்திலே உதய காலமிலே ஜெபித்து குடும்பத்தை ஆரம்பிக்க வேண்டும், வேலையை தொடங்க வேண்டும், நாட்களை தொடங்க வேண்டும், ஆரம்பிக்க வேண்டும். அது நமக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நான் ஹாஸ்டல்லே சிஎம்எஸ் கிறிஸ்டியன் மிஷன் சர்வீஸ் அந்த ஸ்தாபனத்திலே அந்த ஹோமிலே படித்த போது எங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இருந்தது, ஒரு கட்டளை இருந்தது. காலையில எழும்ப வேண்டும், ஜெபிக்க வேண்டும், திருப்பி எக்ஸசைஸ் குளி குளிக்கிறது, டியூட்டி, திருப்பி படிக்கிறது படிக்கிறது சாயந்தரம் படிக்கிறது, ஜெபிக்கிறது, படுக்கிறது. இவை எல்லாவற்றையும் எங்களுக்கு ரூல்ஸாக இருந்தது. ஆனால் இந்த வயசிலே, ஐயோ இந்த சின்ன வயசிலே இதெல்லாம் கைக்கொள்வதற்கு ரொம்ப கஷ்டமாயிருந்தது, ரொம்ப கஷ்டமாயிருந்தது. வெறுப்போம், உலகத்தை வருத்தமாதிருந்து, வாடனை வருத்தமாயிருந்து எங்களை போஷித்து பராமரித்து தாய் தகப்பன் மாதிரி எங்களை அரவணைத்த அந்த தொராப்பா தொராப்பாவுக்கு தொராப்பா மேல எங்களுக்கு கோபம் இருந்தது, வெறுப்பு இருந்தது. எதுக்கு இப்படி, எதுக்கு இப்படி செய்கிறார், எதுக்கு ஜெபம் பண்ண சொல்கிறார், எதுக்கு படிக்க சொல்கிறார், எதுக்கு டியூட்டி செய்ய சொல்றார், இப்படி நாங்கள் அவர் மீத வெறுப்பாக இருந்தோம். ஆனால் நாட்கள் கடந்து செல்ல செல்ல எல்லா ரூல்ஸ் ரெகுலேஷனையும் எல்லா கட்டளைகளையும் எல்லா நியமங்களையும் பார்த்த பிறகுக்கு எங்களுடைய வாழ்க்கை சீராக செம்மையாக கர்த்தர் துணையாயிருந்து நடத்தும்படி, குடும்பத்தை நடத்தும்படி, வேலையை செய்யும்படி, உலகத்திலே எவ்வளவு எப்படி வாழ வேண்டும், தீமைகளை வெறுத்து நன்மைகளை பற்றிக்கொள்ள வேண்டும், அநீதியை வெறுத்து நீதியை கடைபிடிக்க வேண்டும், பரிசுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும், இதெல்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது இ வயசுல கல்யாணம் பண்ணாமல் கர்த்தருக்காக ஊழியன் செய்கிறேன் என்று செய்கிறேன் செய்கிறேன் என்றால் ஒன்னு ஃபர்ஸ்ட் கர்த்தருடைய கிருபை. வசனங்கள் படித்தோம். கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை லீவு நாட்களில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாய் தகப்பன்மார்களே, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக ஒரு அதிகாரம் சொல்ல வேண்டும்.
விபிஎஸ் வைப்பார்கள், சண்டே ஸ்கூல் வைப்பார்கள். பைபிள் வசனங்களை, இந்த வசனங்களை படித்து சொல்ல வேண்டும், காணாமல் சொல்ல வேண்டும், பார்க்காமல் சொல்ல வேண்டும், எழுத வேண்டும். இப்படிப்பட்ட ரூல்ஸ்களை கொண்டு வந்தார்கள், வைத்தார்கள். அதை நாங்கள் கடைபிடித்தோம். அதை நாங்கள் கடைபிடித்தனால இன்னைக்கு எங்களுடைய ஊழியங்கள், குடும்பங்கள், எங்களுடைய வேலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அந்த துர அப்பாவின் நிமித்தம், அந்த கர்த்தர் நிமித்தம், பரிசுத்தாவின் நிமித்தம் நாங்கள் உதவிகளை பெற்றோம். இப்பொழுது அது எங்களுக்கு நன்மையாக ஆசீர்வாதகரமாக இருக்கிறது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். டி எல் மூடி அவருடைய சாட்சியத்தை நான் கேட்டேன். சின்ன வயசு இருக்கும்போது தாய் தகப்பனை இழந்து விட்டார்கள். தகப்பன் இல்லை. தாய் சொல்கிறது, மகனே அதிகாலையிலே எழும்பி ஆலயத்துக்கு போக வேண்டும். ஆலயத்திலே ஆலயம் தொழுவது சாலயம் நன்று, அதனால நீ கண்டிப்பாக ஆலயத்துக்கு போக வேண்டும், அங்கே எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும், பாய் விரிக்க வேண்டும், மைக்கு போட வேண்டும், கீபோர்டு அதாவது கொட்டடிக்கிறது எல்லாவற்றையும் சித்தப்படு ஆயத்தப்படுத்த வேண்டும், தூக்க வேண்டும். இது எல்லாம் கற்றுக் கொடுத்தது தாய். தம்பிக்கு, அண்ணனுக்கு, அக்காவுக்கு, தங்கச்சிக்கு எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ். அப்போ மூடிகார் அதை விவரிக்கிறார். மூடிகாரை பற்றி பின்னால் உள்ளவர்கள் விவரிக்கிறார்கள். அவருக்கு தாய் சொன்னது வெறுப்பாக இருந்ததாண்ட. அந்த சின்ன வயசிலோ அவருக்கு வெறுப்பா இருந்ததான. ஆனால் நாட்கள் கடந்து செல்ல செல்ல கர்த்தர் அவரை ஆயத்தப்படுத்துகிற அந்த விதானங்கள், அந்த நடைகளை பார்த்தபோது, கர்த்தர் அவரிருந்து செய்கிற காரியங்களை பொறுத்த பார்த்தபோது, எங்க அம்மா எங்க பாஸ்டர் சொன்னது எங்களுக்கு அப்போ வெறுப்பா இருந்தது. எதுக்கு இப்படி காலையிலே போக வேண்டும், ஜெபிக்க வேண்டும், பாட்டு பாட வேண்டும், இதெல்லாம் தூக்க வேண்டும், இதெல்லாம் கிளீன் பண்ண வேண்டும், இதெல்லாம் செட்டு பண்ண வேண்டும் என்று நான் வெறுத்தேன். ஆனால் இப்பொழுது அது எனக்கு நன்மையாக மாறப்பட்டது. அது நன்மையாக மாற்றப்பட்டது. பரிசுத்தமாய் வாழும்படி, நீதியாய் வாழும்படி, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி அது எனக்கு ஒரு வழிகாட்டியா இருந்தது.
வழிகாட்டியா இருந்தது. அப்போது வெறுப்பா இருந்தது, இப்போது அது பொறுப்பாக மாற்றப்பட்டது. அப்பொழுது வெறுப்பா இருந்தது, இப்பொழுது அது பொறுப்பாக மாற்றப்பட்டது. தாயிலிருந்து வந்த வார்த்தைகள் வெறுப்பாக இருந்தது அவருக்கு. அதை ஒரு பொறுப்பா எடுக்கவில்லை. உதாசீனமாக, சின்னாப்பினமாக, ஏதோ யானோ தானமாக அந்த வார்த்தைகளை மூடி எடுத்தார். ஆனால் வரும் காலங்களில் வரும் காலங்களில் அவருடைய ஃபியூச்சர்லே அது பெரிய பொறுப்பாக மாற்றப்பட்டது. அதுதான் அவருக்கு ஊழியத்திற்கு ஒரு பெரிய எழுப்புதலை கட்டுறதுக்கு தாய் தாய் கடை கடைபிடித்த, தாயின் மூலம் கடைபிடித்தது, தாய் கடைபிடித்தது, தகப்பன் கடைபிடித்தார், திருப்பி பிள்ளைகளை கடைபிடித்தார்கள். அதுதான் அவர்களுக்கு பெரிய பாக்கியமாக இருந்தது. என் அன்பு சகோதர சகோதரியே, என் தாய்மார்களே, என் என் உடன் பிறப்பான ஊழியக்காரர்களே, நம்ம இப்ப அதை வெறுக்கக்கூடாது, அதை பொறுப்பாக எடுத்து நடத்த வேண்டும். மகனே, மகளே, தாய் சொல்கிறது, ஊழியக்காரர்கள் சொல்வது இப்படி வெறுப்பா இருக்கும், அதை நீ பொறுப்பாக எடுத்து நடத்தும் போது உன்னுடைய வாழ்க்கை சீரமைக்கப்படும் அல்லது சீர்கெட்டு போகும். இப்பொழுது உலகம் போக்கிற போக்கிலே நம்ம போனால் நம்முடைய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கை அலக்களிக்கப்படும், சின்னாப்பினமாகி போகும். அதனால மோடிகார் என்ன மோடி அவர்கள் என்ன சொன்னார்களே, என்ன சொன்னார்னா, எனக்கு வெறுப்பா இருந்தது, எதுக்கு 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 இப்படி செய்யணும் அன்னு நான் அதை அலக்களித்தேன், புறக்கணித்தேன். ஆனால் எனக்கு அது நன்மையாக மாற்றப்பட்டது. தீமையை நன்மையால் வெல்லும்படி எனக்கு கர்த்தர் வழிவகுத்தார், வழிவகுத்தார். என் அன்பு சகோதர சகோதரனே, என் உடன் பிறந்த ஊழியக்காரர்களே, நான் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் ஒரு வார்த்தையை, நல்ல வார்த்தையை தன்னுடைய சீஷர்களுக்கு கொடுத்தார். நான் வேலை செய்வதற்கு, ஊழியம் செய்வதற்கு வந்தேன் அல்லாமல் மேற்பார்வை பார்ப்பதற்கு வரவில்லை. நான் ஆயத்தப்பட வேண்டும், உங்களை ஆயத்தப்படுத்துவதற்காக நான் வந்தேன். பணிவிடை செய்வதற்கு வந்தேன் வந்தேன் அல்லாமல் பணி உங்களை உங்களை வைத்து செய்வதற்கு நான் வரவில்லை. கர்த்தர் செய்தார், சிசுகளுக்கு அதை கற்பித்தார், செய்து முடித்தார். இதை செய்யும்படி அவர்களை கற்பித்தார். அதனால நாம செய்ய வேண்டும். அதனால்தான் மோசே ஒரு அங்க அவர்களுக்கு ஒரு தலைவனாக இருந்தான், ஒரு தலைவனாக இருந்தான், ஒரு தலைவனாக இருந்தான். ஆயத்தப்படு ஆயத்தப்படுத்தப்பட்டான். கர்த்தர் ஆயத்தப்படுத்தினார். கர்த்தர் சொன்னமாறை செய்தான். கர்த்தர் மோசேயை ஆசீர்வதித்தார். அதனால்தான் யெகோஷுவா கிட்ட கர்த்தர் சொல்கிறார், யெகோஷுவா, மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். எதுக்கு தெரியுமா? அவன் மேலே மலையில் இருக்கும்போது நீ கீழே இருந்தாய், நீ கீழே இருந்தாய். அதனால இப்போ நீ மோசே மாதிரி மேலே இருக்கும்படி நான் உன்னோடு இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பேரையும் தகப்பனே நீர் ஆயத்தப்படுத்தினீர். மோசேயை அதிகாலையிலே ஆயத்தப்படுத்தி தகப்பனே கொண்டு வந்த மாதிரி எங்களையும் கூட இன்னைக்கு அப்பா ஸ்தோத்திரம் இந்த நாளுக்கு வேண்டி ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்தீர். இதை கேட்ட ஒவ்வொரு பேரையும் அப்பா ஸ்தோத்திரம் இந்த வார்த்தைகளை அப்பா கடைபிடிக்கும்படி நீர் கிருபை செய்யும்படியால் உமக்கு ஸ்தோத்திரம். சிதா திமா ரிமாக்க துடா ரீ கந் துர திர ரபாக்க துலவோ சந்தர திரதிர ரபாக்க துலபௌ சந்தர ரிமாக்க துல. அப்பா உம்முடைய வார்த்தைகள் இப்பொழுது எங்களுக்கு வெறுப்பாக இருக்கும், அது திருப்பி எங்களுக்கு பொறுப்பாக மாறும், எங்களுக்கு பொறுப்பாக மாறும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நீர் தருவீராக. பரிசுத்தமாய் வாழும்படி, உலகத்தில் பரிசுத்தமா நீதியாக வாழும்படி, நீர் எங்களுக்கு துணையாய் இருக்கும்படி, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கை கொள்ளும்படி கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. சிதா துலதிர வலபௌ சந்தர ரீகாரா துலதிர பலபௌ சந்தர ரபௌ ஷியராம். அப்பா உம்முடைய வார்த்தைகளை சொல்கிறது, என்னுடைய கட்டளைகளை கீழ்ப்படி, நான் அப்பா எகிப்துக்கு வந்த எந்த ஒரு வியாதியையும் உனக்கு வரப்பண்ணுவே, நானே உன் பரிகாரியா கர்த்தர். வேலையிலே நீர் பரிகாரி, குடும்பத்திலே நீர் பரிகாரி. அப்பா ஸ்தோத்திரம். உண்ணுகிற உண்ணுகிற உணவிலே, உடுக்கிற உடையிலே, தங்குகிற வீடிலே, அப்பா செய்கிற வேலையிலே, செய்கிற ஊழியத்திலே நீர் பரிகாரியாய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சி தமா ரிமாக்கா துடா சிதா திபா ரிபாக்க துலபௌ சந்தர ரிமால திரதிர ரபாக்க துலபௌ சந்தர. இதை கேட்கிற ஒவ்வொரு பேரையும், இதை பார்க்கிற ஒவ்வொரு பேரையும், இங்கே முழங்கால் போடுகிற ஒவ்வொரு பேரையும், அப்பா உட்கார்ந்திருக்கிற நின்று கேட்கிற அப்பா ஸ்தோத்திரம், போக்கிலும் வரத்திலும் தகப்பனை கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு கிருபை இறங்கட்டும், கிருபை இறங்கட்டும், கிருபை இறங்கட்டும். சிடதிரமாக்க துலா சிட தின தினமாக்க துலா ரியால சிடதிர ரபாக்க துலபௌ சந்தர. இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள், இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள், இப்பொழுதே பெற்றுக்கொள்ளுங்கள். அற்புதத்தை அப்பா ஸ்தோத்திரம் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பா விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பா ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகள் அப்பா ஸ்தோத்திரம், பாப கிரியைகள், உம்முடைய வார்த்தைகளை புறக்கணிக்கிற அப்பா, உம்முடைய வார்த்தைகளை வெறுக்கிற எல்லா கிரியைகளும் இப்பொழுதே முறிக்கப்படட்டும். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். சிததின வாக்க துலா ரிமி சன் துலரவாக்க துலா சிதா திவா ரிவாக்க துலபௌ சந்தர ரியால திலதிர வாக்க துலபௌ சந்தர சிமா ரிமா ரிபிரிபி கரா துலதிர வாக்க துலபௌ சந்தர ரிமாக்க துலபௌ சந்தர பௌ சியாரா. அப்பா ஊழியங்கள் வளரட்டும், குடும்பங்கள் வளரட்டும். அப்பா ஸ்தோத்திரம். இவர்களை தகப்பனே ஸ்தோத்திரம். அப்பா ஸ்தோத்திரம், தகப்பனே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பேரும் அப்பா ஸ்தோத்திரம். நிச்சயமாக தகப்பனே விருத்தி அடையட்டும், விருத்தி அடையட்டும், விருத்தி அடையட்டும். விருத்தி அடை சிறுபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா ஏற்ற சமயத்திலே அப்பா கலை நடக்கட்டும், ஏற்ற சமயத்திலே ஜெபிக்கட்டும், ஏற்ற சமயத்திலே அப்பா வேலைக்கு போகட்டும், ஏற்ற சமயத்திலே பிள்ளைகளை கொடும். அப்பா ஸ்தோத்திரம். படிப்புக்கேற்ற வேலை வசதிகளை கொடும். அப்பா கட்டுவதற்கு வஸ்திரம், உண்பதற்கு உணவு, இருப்பதற்கு தங்குவதற்கு வீடுகளை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளை மாற்றுவீராக. ஜெபத்தில் அப்பா ஜெபிக்காதபடி எல்லா தடைகளையும் முறி முறித்து போடும். தடைகளை ஜெயிக்கும்படி கிருபை செய்யலும், ஜெய வாழ்க்கை வாழும்படி கிருபை செய்யும்படியால் உமக்கு ஸ்தோத்திரம். சினா திபா ரிபா ரபாக்க துலா சியா ரிபா ரமாக்க துலரபௌ சந்தர அகரால் ரபௌ சிபிரிபி கரரபௌ சந்தர. சித்தப்படுத்தும், ஆயத்தப்படுத்தும், கிருபை செய்யும். ஏசு கிறிஸ்து நாமதிகிறன் பரமபிதாவே, ஆமென், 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 ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.